நம்மளுடைய லைவ் சாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து அரவிந்த் அவர்களுக்கு திருமணம் எப்போது நடக்கும்? 25/3/2000, நேரம் பார்த்தீங்கன்னா 11:37 AM, நாகர்கோயிலில் பிறந்திருக்கிறார். இவருடைய கேள்வி பார்த்தீங்கன்னா திருமணம், அதாவது 25 வயசு 7 மாதம் ஆகுது, திருமணம் எப்போது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போது இவர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்க தசாபுக்தி அமைப்பு, அதாவது அரவிந்த் அவர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்க தசாபுக்தி அமைப்புகளை பார்க்கும்போது கேது திசையில் சுக்கிர புத்தி, லக்னத்துக்கு கேது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல மறைவு. அப்போ இரண்டாம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும், இது ஒரு சர்பதோஷ ஜாதக அமைப்பு. அப்போ திருமண அமைப்புகளை இங்கே சுட்டி காட்டுதா அப்படிங்கிறத பார்ப்போம் இருங்க.